அடடா, நல்லா பழுத்துருச்சே, இன்னைக்கே வெட்டிட வேண்டியதான். ஐயோ, அதுக்குள்ள யாராச்சும் வெட்டிவிட்டாங்கன்னா என்ன பண்றது? சரி, ஒரு ஐடியா. இந்த மாதிரி பண்ணாதான் சரியா இருக்கும். ஓகே, இனிமேல் இதான் பாதுகாப்பு.
A few moments later.
Done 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 done. ஆ, சரியான பழம் பழுத்து கிடக்கு. ஐயையோ, கூடவே செருப்பு முள்ள கிடக்கு. மொத்தமா மாத்திர வேண்டியதான். நல்ல பழம். ஆ, இன்னொரு செருப்பும் கிடக்கே. காலுக்கு ஐயோ கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. இந்த செருப்பு இங்கே இருக்கட்டும். ஆ ம், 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 ம். ஆ, இது ஆ, இதுவும் இங்கே இருக்கட்டும். ஆ, அப்படியே இரு. ம், நல்ல பழமா இருக்கு. இந்த செருப்பை போட்டுக்க வேண்டியதான். ஆ, அப்படியே எனக்குன்னே வாங்கினது மாதிரி இருக்கே. அட்ரா, கரெக்டா இருக்கு. போய் அருவா எடுத்துட்டு வர்றோம், வெட்டுறோம், திங்கிறோம். ஒரே போடு. ஆ, ஐயா, ஆ, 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 ஏய், இது அப்புறம் எடுத்துக்கலாம். ம். ஏ, ஏ.
என்ன ருச்சி, என்ன இப்படியே போயிரும்.
ஏன் திருட்டு பயலே, செருப்பாவது போட்டுட்டு போடா. இந்த ஓட்டம் ஓடுறானே களவாணி பயலே.